ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மீன லக்னத்திற்கு சனி பெயர்ச்சி பலன். மார்ச் இருபத்தொம்பதில் சனி நம்ம விரயத்திலிருந்து நம்ம லக்னத்துக்கே வர்றாரு. அப்போ லக்னத்துக்கு வர்றது நல்லது தான் அப்படிங்கிறது தான் கருத்து. நாலாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் பன்னெண்டாம் இடம்தான் நமக்கு சனி வந்து பாதகத்தை செய்யும். லக்னத்தில் வர்றது நல்லது தான். ஆனால் உண்மையிலேயே லக்னத்துக்குள்ளே என்ட்ரு ஆகுதாங்கிறத நம்ம லக்ன புள்ளிகள் தான் தீர்மானிக்கும். இப்போ மீனத்தில் வந்து ஒம்பது பாதம் இருக்குது. முதல் பாதம் வந்து பூரட்டாதி நாலாம் பாதம். எடுத்த உடனே சனி அங்கே தான் வரும். அதுக்கப்புறம் உத்திரட்டாதியில் நாலு பாதம், ரேவதியில் நாலு பாதம். இப்போ இதில் நீங்கள் எந்த புள்ளியில் பிறந்திருக்கீங்கன்னு முதல்ல பாருங்கள். இப்போ நீங்கள் முதல் புள்ளியான பூரட்டாதி நாலாம் பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா அவ அவங்களுக்கு மட்டும்தான் லக்னத்தில் மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி கரெக்டாக என்ட்ராகுதுன்னு அர்த்தம். அப்போ ஏப்ரல் இருபத்தெட்டு வரைக்கும் அந்த லக்னத்தில் சனி அந்த கரெக்டாக ஒன்றாம் பாவ புள்ளியிலேயே இருக்காருன்னு அர்த்தம். அப்போ விரயத்திலிருந்து விடுபட்டு போச்சுன்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் உத்திரட்டாதியில் பிறந்திருந்தாலோ ரேவதியில் பிறந்திருந்தாலோ அது பன்னெண்டில் தான் இருக்குது. இப்போ சனி பெயர்ச்சி ஆனாலும் கூட அது நம்மளுடைய ஒன்றாம் பாவ புள்ளிக்கு வரலைன்னு புரிஞ்சுக்கோங்க. பூரட்டாதி நாலாம் பாவம் வந்து நம்மளுக்கு ஒன்றாம் பாவமாக ஆகாது. இப்போ நீங்கள் உத்திரட்டாதியில் மூணாவது புள்ளியில் பிறக்கிறீங்க, மூணாம் பாதத்தில் பிறக்கிறீங்கன்னா அந்த அந்த உத்திரட்டாதி மூணுலேருந்து தான் லக்னம் தொடங்குது. உத்திரட்டாதி ரெண்டு ஒன்று பூரட்டாதி நாலெல்லாம் பன்னெண்டாம் இடமாக வேலை செய்யும். அப்போ அந்த விரைச்சனியே தொடர்ந்து நடக்குதுன்னு அர்த்தம். அதனால் அந்த எஃபெக்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தாலும் கூட நமக்கு திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ நடந்தால் சனியை பார்த்து அதை பலன் எடுங்க. இல்லைன்னா நமக்கு நடக்கிற நிகழ்வுகளுக்கு சனி மேலே பழி போடாதீங்க. எல்லா கிரகமும் கோச்சாரத்தில் ட்ராவல் பண்ணிட்டு தான் இருக்குது. எல்லா கிரகமும் ஒரு ராசிக்குள்ளே போய்கிட்டு தான் இருக்குது. அந்த நட்சத்திரம் என்னன்னு பாருங்கள். ஒரு கிரகம் போகுதுன்னா எந்த நட்சத்திரத்தின் வழியாக போகுதுன்னு பாருங்கள். அந்த நட்சத்திரம் நமக்கு என்ன பாவம் தொடர்புகளை கையில் வச்சுருக்குன்னு பாருங்கள். அதன் மூலமாக தான் பலன் தருது. மற்றபடி இப்போ விரயச்சனி க்ளோஸ் ஆகிறதுங்கிறது நல்ல விஷயந்தான். அது இம்மீடியட் எஃபெக்ட்டுக்கு வர்றது. ஆரம்ப புள்ளி யாரெல்லாம் பூரட்டாதி நாலாம் பாதத்தில் லக்ன புள்ளி அமையுதோ அவங்களுக்கு இம்மீடியட் எஃபெக்ட் வரும். மற்றவங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வரும். இருபத்தெட்டு ஏப்ரலுக்கு பின்னால் சனி சனி நட்சத்திரத்துக்கே வரும்போது இப்போ உத்திரட்டாதியில் லக்ன புள்ளி அமைஞ்சவங்களுக்கு அப்போ தான் அது எஃபெக்ட்டுக்கு வரும். சரி, ஒன்றாம் இடத்துல இருந்தால் என்ன அப்படின்னா, இவ்வளவு நாள் இருந்த தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத அலைச்சல்கள், இப்போ நம்ம வந்து ஒரு பிரயாணங்கள் பண்ணது, நம்மளை நாமளே வருத்திக்கிட்டது, கடன் சுமையினால் கஷ்டப்பட்டது, எதிரிகள் தொல்லையினால் கஷ்டப்பட்டது, இதெல்லாமே கொஞ்சம் ரிலீஸ் ஆகும். அதனுடைய எஃபெக்ட் வந்து குறையும். ஆனால் தசாபுத்தி அந்தரத்தில் சனி இதுக்கு தொடர்பு இருந்தால் மட்டும் பாருங்கள். இப்போ இதெல்லாம் பன்னெண்டில் இருக்கிற சனினால் யாருக்கு நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? சனி தசாபுத்தி அந்தரம் நடந்திருக்கவங்களுக்கு தான் நடந்திருக்கும், எல்லாருக்கும் நடந்திருக்காது. மீன லக்னத்தில் பன்னெண்டில் சனி வந்தால் அத்தனை பேருக்குமே செலவுனால் பாதிக்கப்பட்டிருப்பாங்கங்கிறது உறுதியே கிடையாது. அப்போ ஏன் இதை சொல்கிறோம்னா, சனியினுடைய தசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது சனியினுடைய கோச்சாரம் வேலை செய்யும். அது மாதிரி இப்போ நீங்கள் அந்த உத்திரட்டாதியில் பிறந்திருக்கீங்கன்னா லக்ன புள்ளிக்கு வந்துடுறாருன்னு அர்த்தம். அப்போ ஏப்ரல் இருபத்தெட்டுக்கு மேலே சனி லக்ன புள்ளிக்கு சொந்த நட்சத்திரத்துக்கு வரும்பொழுது என்ன ஆகும்னா, உங்களுக்கு சுய வலிமை அதிகமாகும். ஒரு பலவீனம் இருந்தது அதை வந்து கிளியர் ஆகி இப்போ நான் வந்து பலமாக இருக்கேன்னு நினைக்க தோணும். எண்ணங்கள் வந்து தெளிவாக இருக்கும், இயக்கம் பலமாக இருக்கும். தெய்வ வழிபாடுகள், கு குழந்தைகள், கணவன் மனைவி உறவு, கூட பிறந்தவங்க எல்லாத்துக்கிட்டேயும் பேசக்கூடிய ஒரு பாசம், நேசம், இந்த உணர்வு பரிமாற்றங்களெல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போ என்ன சொல்ல வருது அப்படின்னா, ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் அப்படின்ற சனி நட்சத்திர கான்செப்டு நமக்கு சனி சொந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது அது மூணு நட்சத்திரமும் சேர்ந்து வேலை செய்கிற மாதிரி ஆகும். லக்னத்தில் இருக்கிற உத்திரட்டாதி, அஞ்சாம் இடத்துல இருக்கிற பூசம், ஒன்பதாம் இடத்துல இருக்கிற அனுஷம், இந்த மூணுமே சேர்ந்து தான் நமக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதாக அது வந்து இப்போ கோயில் குளத்துக்கு டெவலப் ஆகிறது, பூர்வீக சம்மந்தப்பட்ட வளர்ச்சியை தர்றது, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட குதூகலத்தை கொடுக்கறது, கலைகள் சம்மந்தப்பட்ட டெவலப்மெண்ட்டை கொடுக்கறது, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அந்த ஒன்று அஞ்சு ஒம்பதுங்கிற பாவத்தை வந்து அது டெவலப் பண்ணது நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ அதிலிருந்தே நீங்கள் வந்து இந்த சனியினுடைய தன்மையினால் திசாபுத்தி நடக்கும்போது நல்ல பலன்களை அனுபவிப்பீங்கன்னு அர்த்தம். சரி, இப்போ நம்ம ரேவதியில் பிறந்திருக்கோம். ரேவதி நாலு பாதத்தில் ஏதோ ஒரு புள்ளியில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னு வைங்க. அப்போ சனி பன்னெண்டை விட்டு விலகலைன்னு அர்த்தம். இப்போ ஏப்ரல் இருபத்தெட்டே வந்தாலும், பூரட்டாதி முடிஞ்சு உத்திரட்டாதியிலேயே சனி வந்தாலும் விரைய சனி விரைய சனி தான். எப்போ உங்களுக்கு ரேவதி நட்சத்திரத்தை தொடுதோ அப்போ தான் லக்னத்துக்குள்ளே நுழைஞ்சதான் அர்த்தம். அப்படி ஒரு கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. அப்பவும் கூட வேறு திசை நடக்குது அப்படின்னா இது பன்னெண்டில் இருக்கிறத பற்றி கவலைப்படாதீங்க. சனி பன்னெண்டில் வந்தவங்களுக்கு எல்லாமே விரயம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. யாருக்கெல்லாம் சனி திசை புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு தான் அந்த விரயம் பண்ணும். அப்போ நீங்கள் ரேவதியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா இந்த சனி கிரகமானது பன்னெண்டில் தான் இருக்க போகுது. அப்போ தசாபுத்தி அந்தரம் நடந்ததுன்னா கண்டிப்பாக செலவுகளை கொடுக்கத்தான் போகுது. சனி பயிற்சி ஆயிடுச்சுன்ட்டு ரிலாக்ஸாக இருக்க முடியாது, அதையும் புரிஞ்சுக்கோங்க. அப்போ கொஞ்சம் எதிரிகள் தொல்லையாகட்டும், கடன் தொல்லையாகட்டும், அலைச்சலாகட்டும், உடம்புல வந்து பலகீனமாகட்டும், ஒரு தோல்வி பயமாகட்டும், நாம் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருந்துக்கணும். ஏன்னா பன்னெண்டாம் இடம் என்பது நம்ம சக்தியை இழக்கிறது. அதே மாதிரி உறுப்புகள் பலவீனம் அடைகிறது, செயலிழந்து போகிறது, ட்ராவல் பண்ணி பண்ணி சலிச்சு போகிறது, அலைச்சல் திருச்சல்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி. அப்போ இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். சனி திசா புத்தி இல்லைன்னு வைங்க, இந்த சனியை பற்றி கவலைப்படாதீங்க. நடக்கிற நிகழ்வுகளுக்கு சனி பொறுப்பாகாது. அந்த நிகழ்வுகளுக்கு உங்களுக்கு நடக்கிற திசாபுத்தியினுடைய பலன்களும் அந்த கிரகத்தினுடைய கோச்சாரம் தான் பொறுப்பாகும். இவ்வளவுதான் ஜோதிடம். இதை சிம்பிளாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு கான்க்ரீட் ரிசல்ட்டு கிடைச்சிரும். இந்த ரூட்டு, இந்த விஷயம், இந்த பாவத்தை இயக்குது, நம்ம கேள்விக்கு இதுதான் காரணம் அப்படின்னு உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரிஞ்சிடும். இப்போ மீனத்துக்கு தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற, இப்போ நீங்கள் ரேவதியில் பிறந்திருக்கீங்கன்னு வைங்க, அப்போ வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம்தான் வரும் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் வேலை செய்கிறதுக்கும் தொழில் ப டெவலப் ஆகிறதுக்கும். அப்போ நமக்கு சுக்கிர திசா புத்தி அந்தரங்கள் நடக்கும்போது அந்த தொழில் பலம் வந்து பெருகும்னு அர்த்தம். அல்லது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் தொடர்பு இருக்கோ, சுக்கிரன் போய் எந்த நட்சத்திரத்தில் தொடர்பு இருக்கோ அதன் மூலமாக திசாபுத்தி மூலமாக பண வரவை தரும்னு அர்த்தம். இப்படி தான் அதில் டீப்பாக கொண்டு போகணும். அதனால் நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, சனி பயிற்சியை பற்றி இன்னும் நம்ம விரிவாக பார்ப்போம். அடுத்தடுத்த பாதங்கள் நகரும்போது பாதங்கள் ரீதியாக என்னென்ன வித்தியாசமாக பலன் தருதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து இந்த ஏப்ரல் இருபத்தெட்டு வரைக்கும் பூரட்டாதி நாலாம் பாதத்தில் சனி வர்றதுங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டும். யாருக்கு? பூரட்டாதி நாள்லேயே லக்னம் அமைஞ்சவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டும். விரயங்கள் விடுதலையாகும், ஒரு புதிய ஒரு அணுகுமுறை தோன்றும், புதிய ப்ராஜெக்டில் இறங்கிறது, புதிய செயல் திட்டங்களில் இறங்கிறது, அறிவை ப பலப்படுத்திக்கிறது, உறவுகளால் மகிழ்ச்சி அடைகிறது போன்ற நல்ல காரியங்கள் நடக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.